விவாகரத்துக்கு அப்புறமாவும் கப்பல் கோல்ஸ் பண்ணுவோன்னு குழந்தைகளுக்காக ஒன்னா சேர்ந்து பயணிக்கக்கூடிய பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? கல்யாணமான தம்பதிகள் மத்தியில கப்பல் கோல்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்ல நேர்ல கூட பார்த்திருப்பீங்க. ஆனா விவாகரத்தான தம்பதிகள் மத்தியில நடக்கக்கூடிய கப்பல் கோல்ஸை பார்த்திருக்கீங்களா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா. எந்த ஒரு சர்ச்சைக்கும் இடமே கொடுக்காம தங்களோட பதினாறு வருஷ திருமண வாழ்க்கைய ரொம்ப சிம்பிளா முடிவுக்கு கொண்டு வந்தாங்க தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா. இவங்க பிரிய போறாங்க அப்படின்ற செய்தி அப்பப்போ சோசியல் மீடியால பரவிட்டு இருந்தாலும் அவங்க ஒன்னா தான் இருந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துல இந்த வாழ்க்கை செட் ஆகாது அப்படின்னு தனுஷ் தான் முதல்ல விவாகரத்து கேட்டதாகவும் சொல்லப்படுது. தனுஷ் மேல எத்தனையோ குற்றங்கள் பேசப்பட்டுச்சு. ஆனா கடைசி நிமிஷம் வரைக்கும் ஐஸ்வர்யா இது குறித்து வாயே திறக்கல. எத்தனையோ இன்டர்வியூல ஐஸ்வர்யா கிட்ட தனுஷை ஏன் பிரிஞ்சீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஐஸ்வர்யா வாயே திறக்காம தான் இருந்தாங்க. ரஜினிகாந்துக்கும் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா பிரிஞ்சு போறதுல கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாது. தனுஷையும் ஐஸ்வர்யாவையும் கூப்பிட்டு எத்தனையோ வாட்டி பேச்சுவார்த்தை நடத்தியோ இந்த கப்பல் கடைசி வரைக்கும் ஒண்ணு சேரவே இல்லை. விவாகரத்துல ரொம்ப பிடிவாதமா இருந்த தனுஷ்க்கு ஐஸ்வர்யாவும் விவாகரத்து கொடுத்தாங்க. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் அபிஷியலா பிரிஞ்சதுக்கு அப்புறமா இனிமே இவங்க எங்க சேர போறாங்க அப்படின்னு நினைக்கும் போதுதான் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். தனுஷ் ஐஸ்வர்யாவும் பிரிஞ்சாலும் ரெண்டு பேரும் அவங்களோட பிள்ளைகள் மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்காங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்க பிள்ளைகளோட ஸ்கூல் லைஃப் ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் அவங்க எந்த ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணாலும் ரெண்டு பேரும் சேர்ந்தே போறாங்க. ரீசெண்டா கூட இவங்களோட மூத்த மகன் யாத்ராவோட பள்ளி பட்டமளிப்பு விழாவுல கூட ரெண்டு பேரும் சேர்ந்தே கலந்துக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி. மிகப்பெரிய சோகத்துல ஆழ்த்தின கப்பல் அப்படின்னா இவங்க தான். ஜிவி பிரகாஷ்க்கும் சரி சைந்தவிக்கும் சரி அளவு கடந்த ஃபேன் பேஸ் இருக்கு. ரெண்டு பேருமே ஸ்கூல் லைஃப்ல இருந்தே லவ் பண்ணிட்டு வந்ததுனால அவங்க ரெண்டு பேரும் பிரியறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்களோட விவாகரத்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. இதுக்கு மிக முக்கிய காரணமே பேச்சுலர் படத்துல நடிச்ச திவ்ய பாரதி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா திவ்ய பாரதி கிட்ட கேட்கும்போது எனக்கும் ஜிவி பிரகாஷ்க்கும் வேற எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, தப்பான வதந்திகளை பரப்பாதீங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. சரி, ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் அபிஷியலா பிரிஞ்சிருந்தாலும் ஒரு பெற்றோரா இருக்கும் போதும் அவங்களோட துறைகள்லையும் சரி அவங்க நேர்த்தியா தான் நடந்துக்கிறாங்க. ஏன்னா ஜிவி பிரகாஷோட இசையில இப்பவுமே சைந்தவி பாடிக்கிட்டு தான் இருக்காங்க. கான்சர்ட்ல மட்டும் கிடையாது, சில படங்கள்ல கூட சைந்தவி பாடுறாங்க. அதே மாதிரி குழந்தை வளர்ப்புலையும் சரி ரெண்டு பேரும் ஈக்குவலா கான்ட்ரிபியூட் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தை சில நேரம் அப்பா கிட்ட இருக்கு, சில நேரம் அம்மா கிட்ட இருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்த விஷயம் என்னன்னா சைந்தவி ஜிவி பிரகாஷ் கிட்ட எந்த ஒரு ஜீவனாம்சமும் கேட்கல. அவங்க இன்னுமே அவரை லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரகாஷ் ராஜ் மற்றும் லலிதா. பிரகாஷ் ராஜ் இப்போ இரண்டாவது கல்யாணம் பண்ணிருக்காரு அப்படின்னு இங்க நிறைய பேருக்கு தெரியாது. பிரகாஷ் ராஜ் சினிமாவுக்கு வந்த ஆரம்பத்திலேயே டிஸ்கோ சாந்தியோட தங்கச்சி லலிதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தைகளும் பிறந்துச்சு. இருந்தாலுமே பிரகாஷ் ராஜ் லலிதாவை தனியா விட்டுக்கிட்டு விவாகரத்து வாங்கி பிரிஞ்சு வந்தாரு. அதுக்கப்புறமா தான் ரெண்டாவது இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இருந்தாலுமே பிரகாஷ் ராஜ் மற்றும் லலிதா நிறைய இடங்கள்ல ஒன்னா தான் பயணிக்கிறாங்க.
பிரகாஷ்ராஜோட முதல் குழந்தைகளுக்கு இப்போ வரைக்குமே அவர் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. லலிதாவுமே பிரகாஷ்ராஜ் கிட்ட எந்த ஒரு ஜீவனாம்சமும் வாங்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபுதேவா மற்றும் ரமலத். இவங்க ரெண்டு பேரும் மொத்தமா பிரிஞ்சுட்டாங்க. எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லைன்னு நினைக்கும் போது விவாகரத்துக்கு அப்புறமாவும் கப்பல் கோல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ரீசெண்டா தான் தெரிய வந்துச்சு. பிரபுதேவா அவரோட முன்னாள் மனைவி ரமலத்தை பிரியும் போது ஏகப்பட்ட சர்ச்சைகள் இருந்துச்சு. அதுக்கு மிக முக்கிய காரணமே நயன்தாரா தான் அப்படின்ற பேச்சும் போச்சு. சரி, அது உண்மையாகிற வகையில பிரபுதேவாவும் நயன்தாராவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா? அதுவும் கிடையாது. ரீசெண்டா ஒரு பேட்டியில ரமலத் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்களுக்கு பிறந்த ரெண்டு குழந்தைகளுக்காக இன்னைக்கு வரைக்கும் பிரபுதேவா எங்க கூட கான்டாக்ட்ல தான் இருக்காரு. ரெண்டு குழந்தைகளுக்கும் அவர் தான் ஃபீஸ் கட்டுறாரு. ரெண்டு குழந்தைகள் என்ன ஆகணும் அப்படின்றதையும் அவர் தான் முடிவு பண்றாரு. இப்போ வரைக்கும் குழந்தைகளுக்காக சில நேரங்களில் நாங்க ஒன்னா தான் இருக்கோம் ரமலத் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பிரபுதேவாவும் இரண்டாவது கல்யாணம் பண்ணி அதுல ஒரு பெண் குழந்தை பிறந்திருந்தாலும் தன்னோட மூத்த மனைவி கூட பிறந்த குழந்தைகளுக்காக அடிக்கடி அவங்கள சந்திக்க போறாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரத்குமார் மற்றும் சாயா தேவி. நடிகை ராதிகா கூட கல்யாணத்துக்கு அப்புறமா சரத்குமார் தன்னோட முதல் மனைவி மற்றும் பிள்ளைகளை ஆரம்பத்துல கண்டுக்காம தான் இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா குழந்தைகள் வளர வளர சரத்குமாருக்கு ஏதோ ஒரு கில்ட்டால ரெண்டு குடும்பத்துக்கும் சமமா அன்பை பரிமாற ஆரம்பிச்சிருக்காரு. ரீசெண்டா நடந்து முடிஞ்ச வரலட்சுமி கல்யாணத்தை பார்த்திருந்தா உங்களுக்கு தெரியும். சரத்குமார் அவரோட இரண்டு மனைவிகள், அதுக்கப்புறமா அவங்களோட பிள்ளைகள் அப்படின்னு அந்த போட்டோவே பாக்குறதுக்கு ஹோல்சமா இருந்துச்சு.